L four L five தண்டுவட பாதிப்பு ஏற்பட்டவருக்கு ஒரு எளிய முறையில் வறுமை சிகிச்சை. புலிப்பாணி சேனலை பின்தொடரும் அனைவரும் புதியதாக வர்றவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அற்புதமான ஒரு காணொலி உங்களுக்கு. நீங்களும் இந்த வர்மத்தை பற்றி நீங்கள் படிக்கணுங்கிறதுனாலேயே உங்களுக்கு எளிய முறையில் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். மாணாக்கர்கள் கடைசி வரைக்கும் என் வீடியோவை ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு நல்ல உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன பண்ணுறேன். L four L five இந்த பிரச்சனை தம்பிக்கு இங்கே தான் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஃபாரினில் அடிபட்டு இப்போ ஒரு வருஷம் கழித்து தான் அந்த மருத்துவத்தை நீங்கள் இரண்டு நாளாக தொடங்கியிருக்கோம். சீக்கிரமாக பரிபூர்ணமாக குணமாயிட்டு வெளில வந்துடுவார். நீங்களும் பார்க்குறவங்களும் ப்ரே பண்ணிக்கிங்க. நல்ல சின்ன பையன், ஒரு டுவெண்ட்டி செவன் இருபத்தேழு வயசு உள்ள பையன். பண்ணுங்க.
இந்த கட்டிலே படுத்து படுத்து ஐயா இதெல்லாம் நேராக நேராக வருது.
ஆமாம் ஆமாம். எப்பா நீ கட்டிலே படுக்கக்கூடாதுப்பா, நீ கட்டிலே தரையில் தான் படுக்கணும்.
ம்.
இந்த பிரச்சனை டாக்டர் அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்ககிட்ட ஒன்றும் பணம் அப்போ வந்து அவங்களுக்கு த மாதம் ஒரு மூணாயிரம் நாலாயிரரூவா ஒரு அஞ்சு ஆறாயிரரூவா கிடைக்குதுன்னா அப்படி தான் படுத்தா தான் நீ பணத்தை கொடுக்க முடியும். வலிக்கு வரைக்கும் மாத்திரையை கொடுத்துட்டு
இது இது இருக்குல்ல ஐயா, இதுலேருந்து தண்டு இது இது
எல்லாம் செஞ்சுக்கிறேன், எல்லாம் பண்ணிக்கிறேன். நேற்று என்ன நேற்று பார்த்தல எப்படி மட மடன்னு வருதுதான்.
ஆ இதுலேருந்து
நான் பண்ணி மற்ற யாரை பண்ணி ரெண்டு நாள் கழுத்தெல்லாம் வலிக்குன்னு சொன்னேன்ல, யாரோ செஞ்சாங்கல்ல, நான் பண்ணிக்கிறேன்.
இதுலேருந்து ஐயா அந்த நம்ம இது சொல்கிறோம்ல, அது நே எல்லாமே நேராக வருதா?
ம் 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 எல்லாம் நேராக வந்துடும். நேரம் ஆகி தரமா, ஒன்றும் இன்றைக்கி கவலையப்படாத. யாரோ கழுத்து யாரோ பண்ணாங்கன்னு சொன்னியா அன்றைக்கி? யார் யாரும் இல்லை.
கழுத்து அது நம்ம கழுத்தெல்லாம் இது பண்ணலையா?
ஆ எல்லாம் சரி சரி, யாரும் ஒன்றும் எல்லாம் சரி, எல்லாம் சரியாயிடும், கவலையே படாத.
எப்பா
நல்ல மனுஷன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹார்ட்டும் நாடியும் பட படன்னு துடிக்க ஆரம்பிச்சிச்சு ஐயா.
ம் ம் ஆ நல்லா செய்வேன் தம்பா, போய் பண்ணுறாங்கப்பா. அமாவாசை இல்லைப்பா,
நாடி பட்டம் டக்கு டக்குன்னு அடிக்குது.
கண்டிக்கும். அது மரண நாடின்னு பேர். இங்கெல்லாம் வரலன்னா உன் கதையே முடிஞ்சிருக்கும்.
ஹார்ட் வந்து இப்போ செம வேகமாக துடிக்குது.
நீங்கள் வரல அப்படின்னா ராத்திரியே உங்களுக்கு மந்திரக்கட்டுலாம் போட்டுடல.
ம்.
ராத்திரி போடுறதுல மந்திரக்கட்டு. அமாவாசை பௌர்ணமி வந்துட்டா உனக்கு சொல்ல முடியாது.
எப்பா ஐயா, அந்த காலு ஐயா எனக்கு வலி அதிகமாக.
நல்லா பண்ணிக்கிறாங்க. அது
இந்த காலு ஐயா வலி வருது. இது எந்த பிரச்சனையும் இல்லை இந்த வலி.
அப்படியே பிடிச்சி இழுக்கும் காலை அப்படியே.
ஐயாப்பா ஐயா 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 பொறுமை ஐயா.
பொறுமையெல்லாம் இல்லை, அது பார்த்தா.
இங்கெல்லாம் நைட்டு வலி அதிகமாகிடுச்சு ஐயா.
ம் இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சு ஒன்றும்.
ம்.
நேரம் வைக்குது ஐயா ஐயா.
ஆ அப்படி வச்சு ஆ அப்படிதான்.
ஐயோ அவங்க செம்ம வலி வலிக்குது ஐயா.
கவலைப்படாத. சரி.
ஐயப்பா ஐயோ அங்கே சரி வலி வலிக்குது ஐயா.
ம் வலிக்கும்.
ஆ
அதுதான் வலிக்கும்.
அங்கே தான் அங்கே அங்கே அந்த இடம். ஐயோ
புரிஞ்சுதா?
அப்பா அடுத்தது ஐயா எட்டு முடியும் ஐயா.
ஒன்றும் இல்லை, கவலைப்படாத. நல்லா உட்காந்து படிஞ்சதை படி வச்சுருக்கேன், படி வச்சுருக்கேன், கவலைப்படாத.
ஐயாப்பா. ஆ ஆ ஆ
சரியா? ம். சத்தம் கேட்டுதான் மடுக்குண்ணே.
ஆ
ஆ என்ன செட் ஆகிருக்குல்ல?
ஆ.
ம்.
ஐயோ ஐயோ ஐயா அந்த எலும்பு தண்டுலாம் வலிக்குது ஐயா. ஐயோ ஐயாப்பா ஐயா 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 ஐயோ ஐயா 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 வலி ஐயா.
அப்படியே ஒரு கழிச்சு படு, ஒரு கழிச்சு படு.
ஆ போதும் போதும். ஆ அந்த கையை அந்த கை நல்லா கொடு. அந்த கையை இந்த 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 கை கீழே வரணும். அவ்வளோ. ஆ அப்படியே அப்படியே வச்சுக்க, ஒன்றும் சிறப்பாக அப்படியே வச்சு சும்மா.
ஐயா பொறுமை ஐயா. ஐயோ
ஆ போதும். ஆ அவ்வளோதான். அப்படியே அந்த பக்கம் அதே மாதிரி சத்தம் கேட்டுதா?
சத்தம் கேட்டது ஐயா, கேட்டது ஐயா.
ஆ அதே மாதிரி அந்தாண்ட பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள், ஒரு மாதம் அவ்வளோதான் அவனுக்கு டைம். சரியா போச்சு. அது நல்லா பண்ணி நல்லபடியாகி போய் அவன் வீட்டுக்கு போய்க்கலாம். ம் ஆ சும்மா அந்த கையை ஊனாத, கை கையை ஊனாத.
ஐயா
ஆ இந்த சும்மா கையை சும்மா சும்மா சா அப்படியே. ஆ
ஐயோ ஐயோப்பா.
ஆ சரி. ஆ அப்படியே கழுத்துங்க கொடு, கையை கழுத்து கீழே கொடு.
எப்படி ஐயா?
அப்படி அது போட்டு.
ம் இப்படி இப்படி படுக்கணுமா?
ஆ அப்படி தான். ஆ அப்படி. ஆ காலை நீட்டு, நல்லா நீட்டு, நீட்டுங்க, நல்லா நீட்டு, காலை நீட்டு. சரி, ஒன்றும் ஒன்று ஒன்றுமே வெளியெல்லாம் ஒன்றுமே இருக்கு. நல்லா கீழே இறக்கி. ஆ நல்லா அப்படி தான் அப்படி தான் இருக்குது. நல்லா ஃப்ரீயாக. ஆ நல்லா ஒன்றும் இருக்காது.
வழுக்குது ஐயா.
ஆ நல்லா வெள்ளை போட்டு.
ஐயாப்பா
ஆ சரி. ஆ அதை எடுத்துட்டான். அப்படியே பொறுமையாக வந்துரு.
மேலே எழுந்திருக்கணுமா?
ஆ சரி மேடம். ஆ சரி மேடம், கொஞ்சம் நேரம் தனி சூடு சூடு போட்டுருவோம். ஆ பத்திரம் போட்டுருவோம்.
ம் இந்த இது ஐயா, இங்கெல்லாம் ஆயில் எதுவும்
ஆ போட்டு போட்டு.
கொஞ்சம் காலை மடக்கி பார்க்கட்டா ஐயா? இதை மடக்கி பார்க்கலாமா? காலை இந்த காலை காலை மடக்கி பார்க்கட்டா?
என்னப்பா கால்? ஆ மடக்கு, காலை மடக்கு, காலை தூக்கு, காலை இழு, மடக்கு.
வலி ஓர் வருது ஐயா.
ம் மடக்கு. ம் மடக்கு, நல்லா மடக்கலாம், பயப்படாத மடக்கு, நான் இருக்கிறேன், பயப்படாத.
மாட்டேங்குது.
கால் வந்துடும், மட நல்லா மடக்கு, நல்லா மடக்கு. ஆ நல்லா மடக்கு, கால் வரும். வராத கால்லாம் வர வச்சிடறப்பா. இந்த மாதிரி மடக்க முடியாது உன்னால் இல்லையா? இப்போ மடக்கு.
ட்ரை பண்ணுறேன்.
ஆ ட்ரை பண்ண, அவ்வளோதான். நல்லா வந்துடும், கவலைப்படாத. ஆ
இந்த அளவுக்கு தான் வருது.
வர பாரு, சுத்தமாக வந்துக்கலாம். பட்டக்ஸ் வரையும் வரும், ஏன் கவலைப்படாத. பட்டக்ஸ் வரையும் வரும், கவலையே படாத. ஆ ஆ இது பண்ணு. ஆ ம் இந்த சிகிச்சைக்கெல்லாம் கோமணம் கட்டினா தான் பண்ண முடியும்.
என்ன ஐயா கடை, நான் உயிரை மட்டும் வச்சுட்டு சும்மா வேலை.
அதுதான் ஜட்டி இருக்கட்டும், கவலைப்படாத கவலைப்படாத. வயிறெல்லாம் புண்ணாக கிடக்குது. வெறும் மாத்திரையை தின்னு தின்னு வயிறெல்லாம் புண்ணு, வாயிலேருந்து வர்ற ஆவி பூரா அந்த ஒரு அழுகன சுமல் வருது. அவ்வளோ மாத்திரைகளை தின்றுருக்க, கொஞ்சம் ஒரு வருஷமாக தின்றுருக்கேன்னா கொஞ்சம் நெஞ்சமா டெய்லி மாத்திரை இல்லாமல் போட்டுக்கன்னா மாத்திரை உடலாம் உடலாம் புண்ணாயிடும்.
நான்
ஒரு அருகம்புல் கிடைக்குதாங்க நிறையா, கொஞ்சம் நிறையா இடத்துல சொல்லப்பாவ. அருகம் நல்லா நல்ல இடத்துல கொஞ்சம் அருகம்புல் பிடிங்கிற ஒரு புல் இடத்துல சொல்ல.
அவங்க இதோட வைத்தியக்கண்ணி என்னைக்கு வருவாங்க?
ஆ எப்போ தெரியலையே. அவங்க அவங்க அப்பா வர மாட்டாரா வந்து?
சரி நான் சொல்கிறேன் அப்போ.
ஆ சா சாயந்தர நேரத்தில் அப்படி வந்து கொடுத்துட்டு
இங்கே நம்ம ஏரியாவில் இங்கெல்லாம் கிடைக்காது, டவுனில் இல்லை.
இங்கே அங்கெல்லாம் கொல்ல வயல் தானே. வேறு இருந்தாலும் வேறு இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கிற வேறு இருந்தாலும் பரவாயில்ல. சரியா?
சரி
தூங்க வைக்கிறேன் நீங்கள் அந்த காலில்
ஐயா, அங்கே தான் ஐயா பிரச்சனையே இருக்குது.
நீங்கள் இந்த கால் தானே
அங்கே தான் ஐயா பிரச்சனையே இருக்குது
எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஐயா. ஐயோ ஐயா,
வாசனை அங்கே இழுக்குதுமா? மா வாசனை அங்கே இழுக்குது. ஆ வாசனை அங்கே இழு அங்கே இழுக்குது. ஆ சரி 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 சரி.
அந்த கடுந்ததுல
என்னவா
இந்த இந்த இது இந்த கீழே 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 ஐயா, அந்த இதுதான் ஐயா.
இங்கே தானே, இங்கேயா? இங்கே தானே?
அங்கே தான் ஐயா எல்லா எல்லா நேரமும் அங்கே வந்து சுற்றுது ஐயா.
அதெல்லாம் பண்ணிக்கலாம். யாரும் நீங்கள் எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிறேன்.
ஐயாப்பா ஐயா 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 போடுங்க ஐயா.
உனக்கு உள்ள மருந்து கிருந்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் ஒரு லட்ச ரூபாக்குள்ளார எல்லாம் சரி பண்ணி சூப்பராக உனக்கு வேலைக்கு ஆட்டி வர கிளம்புறேன். அந்த அளவுக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாத்தையும் பண்ணி எல்லாம் மந்திரம் சூனியெல்லாம் எடுத்து எல்லாம் மருந்துகள்லாம் பண்ணி எல்லா மருந்தும் உடம்புல ஒன்றுமே இல்லை, சுத்தமாக ஆண்மை கொஞ்சம் கூட இல்லை, இல்லை ஆண்மையே கிடையாது,
ம். ம். உயிரெல்லாம் ஒன்றுமே.
ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. இருபத்தேழு வயசு பையன் எப்படி இருக்கணும்? சுத்தமாக ஆண்மையே போச்சே. எப்படி கல்யாணம் பண்ணி எப்படி நீ சந்தோஷமாக இருந்து எப்படி ஒரு குழந்தைங்க பிறக்கணும்? கல்யாணம் பண்ணக்கூடிய எனக்கு வேண்டியில்லை, தம்பிக்கு கல்யாணம் பண்ணி சொல்லிட்டியா?
ம்.
ஆ எனக்கு வேணாம் அப்படின்னுட்டேன்.
வேணாம்மா, வேணாம்மா.
எனக்கு வேண்டியில்லை, நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன்?
அண்ணன் தம்பிக்கு
அண்ணன் தம்பிக்கு கல்யாணத்தை பண்ணி விடு, ஆ நான் இருக்கேன், நான் சும்மா வேலை பார்க்குறேன்.
பண்ணிட்டு என்னை ஒன்று அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் செத்துட்டேன், நானும் உன் கூடவே செத்துருவேன் அம்மா.
ஆ நான் யார்? ஆமாம் ஆமாம், ஒரு பெத்த தாய் ஒரு பிள்ளைய ப வளர்த்து பெற்று வளர்த்து ஏன் சொல்ல மாட்டாங்க?
நீ தான் நீ தான் எனக்கு அவங்க சொன்னாங்க, நீ நீ தான் நான் கையில
செத்தா கூட தான் செத்துன்னு சொல்லுவாங்க. கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய்.
நீ தான் கையில இருந்தால் நீ தான் கார் வச்சு கார் வச்சு விட்டு போவ.
ம். ஓ அம்மாவை
ஆமாம், கார் வச்சு கார் கார் இல்லாமல் அம்மா விட்டுட்டு போக மாட்டேன். வாடகை காராவது விட்டு தான் இட்டு போவேன்.
சொந்தக்காரர் வாங்கினியா?
சொந்த காரெலாம் வாங்கலைங்க, பசங்க ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க மூலியமாக தான் அம்மா விட்டுட்டு போவேன்.
சரி சரி
பாண்டி மதுரடிப்பட்டில் கவர்மெண்ட்டு நிறையா இடத்துல வச்சுருந்தேன், பார்த்தேன் வச்சு பார்த்தேன்.
சரி சரி, ஒன்றும் பரவாயில்ல, சந்தோஷம். தாயெல்லாம் கவனிக்க வேண்டியது. பத்து மாதம் அவங்களுடைய வீடு கருவறையில் பத்து மாதம் நீ தங்கியிருக்க, குடியிருந்த கோயில். அவங்களாம் வந்து தாய்களை யார் ஒருத்தன் மதித்து பண்ணுறானோ நல்ல வாழ்க்கை நல்லா வரலாம். நீ செஞ்ச அந்த ஒரு புண்ணியமே உன்னை உன்னை காக்கும்.
அவங்க நிறையா ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு போய் இப்போ மாலத்தீவில் இருந்தால ஐயாயிரம் ஐயாயிரம் அனுப்பிச்சு அனுப்பிச்சு அம்மாவுக்கு போய் பாடுறா அவங்க எல்லாம் செய்கிறாங்க அனுப்பிச்சு அனுப்பிச்சு.
ம். அவுத்திக்கீரை நல்லா வேகணும். முருங்கைக்கீரை வெந்து கெட்டது, அவுத்திக்கீரை வேகாத கெட்டது.
என்ன எல்லாம் துடிக்க ஆரம்பிக்குது ஐயா.
நல்லா தெரியும், எல்லாம் தெரியாது. அதான் அதெல்லாம் ஏன் கடை நல்லா தெரியாது. சொல்லு, சிவைய சிவ மந்திரத்தை சொல்லு.
சிவே சிவ சிவே சிவ சிவே சிவ சிவே சிவ சிவே சிவ
இப்படி நின்றுடும்.
சிவ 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 சிவ. தனித்தனியாக ஆடுது ஐயா, உடம்புலாம் ஆட ஆரம்பிக்குது.
எல்லாம் எல்லாம் சரி, உடம்பு ஸ்ட்ரென்த்தே கிடையாது இல்லை.
துணி வச்சு இழுத்து பாருங்க ஐயா, வழுக்குன்னா துணி சிண்டு விரல்ல முடிஞ்சுச்சு.
ஆ?